அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றீர்கள் என நம்புகின்றேன். எனது பெயர் Philip Rajendram. மக்களே, எனது உடல் நலமும் வருமானமும் என்ற காணொளிகள் மூலமாக உங்களுடன் நல்ல பொருட்களை பகிர்வது மட்டுமல்ல, உடல் நலத்திற்கான சிறந்த இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை பகிர்வது மட்டுமல்ல, இந்த பொருட்கள் மூலம் நீங்கள் எவ்வாறு மாதாந்த வருமானம் பெற முடியும் என்றும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது மிகவும் ஒரு இலகுவான ஒரு முறை. என்னென்று சொன்னால், இந்த நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு புள்ளி, அதாவது ஒரு மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆங்கிலத்தை நாங்கள் அதனை கேஸ் கிரெடிட் என்று சொல்லுவோம். அதனுடைய சில்லறை விலைக்கேற்ப கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற பொழுது அந்த மதிப்பெண்களின் கூட்டுத்தொகையும் பெறும். சரியோ? அந்த மதிப்பெண்களின் கூட்டுத்தொகையின் படிதான் நிறுவனமானது இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றவர்களுக்கு கொடுக்கின்ற அனைத்து கொடுப்பனவுகளையும் தீர்மானிக்கின்றது. எனவே எமது சந்தைப்படுத்தல் திட்டம் கூட இந்த மதிப்பெண்ணின் கூட்டுத்தொகையில்தான் கட்டப்பட்டிருக்கிறது, செய்திருக்கிறார்கள். அதாவது ஒருவர் இந்த வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் 2 மதிப்பெண்களுடைய பொருட்களை ஒரே நேரத்திலோ அல்லது 2 கலண்டர் மாதங்களுக்குள் கொள்வனவு செய்தால் அவர் இந்த வியாபாரத்திலே வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் உங்கள் குடும்பத்திலே பாவிக்கின்ற பர்சனல் கேர் ப்ராடக்ட்னு சொல்லுவோம், அதாவது பற்பசை, ஷாம்போ, சோப் என்பனவற்றை நீங்கள் கொள்வனவு செய்யலாம். ஸ்கின் கேர் பொருட்களை கொள்வனவு செய்யலாம். மற்றது கற்றாழை பானத்தை கொள்வனவு செய்யலாம். அது மட்டுமல்ல, நம்மிடம் விட்டமின்கள், சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இவற்றை கொள்வனவு செய்கின்ற பொழுது நீங்கள் இந்த மதிப்பெண்ணை அல்லது இந்த சிசிஐ கேஸ் கிரெடிட்டை பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு பெறுவதன் மூலம் நீங்கள் அதன் பின்பு வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த 2 கேஸ் கிரெடிட் ஒருவர் செய்ய வேண்டும். 2 கேஸ் கிரெடிட்டுடைய பொருட்களை கொள்வனவு செய்கின்ற பொழுது நீங்கள் இந்த வியாபாரத்தை ஆரம்பிப்பதற்கு தகுதியுடையவர்களாக வருகின்றீர்கள். எனவே மக்களே, நல்ல பொருட்கள், உடல்நலத்துக்குரிய பொருட்கள், நீங்கள் இதனை எவ்வாறு ஆரம்பிப்பது, எவ்வாறு உங்களுடைய கணக்கினை அக்கவுண்டினை இந்த நிறுவனத்துடன் எவ்வாறு ஆரம்பிப்பது என்று பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ. மிகவும் ஒரு இலகுவான முறையிலே மேலதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பொருட்களை நீங்கள் கொள்வனவு செய்து பாவியுங்கள். அந்த 2 கேஸ் கிரெடிட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதன் பின்பு நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி நீங்கள் மாதாந்த வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே 10 விதமான வழிகளிலே நீங்கள் மாதாந்த வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவை என்னென்ன என்பதையெல்லாம் நான் உங்களுக்கு எனது பயிற்சியின் பொழுதும், அது மட்டுமல்ல நீங்கள் என்னுடன் தொடர்பு கொண்ட பொழுதும் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.